Happy anniversary my dear பொண்டாட்டி. ஏய், புருஷன் சொன்னா நீயும் திரும்ப சொல்லணும், எனக்கும் சொல்லுடி.
ம், மீ டூ.
என்ன மீ 2 + 2ன்னு? ஒழுங்கா ஹாப்பி ஆனிவர்சரி my dear புருஷா அப்படின்னு அழகா சொல்லு பார்க்கலாம்.
அப்படிலாம் எனக்கு சொல்ல வராதுங்க மாமா.
சரி விடு, ஒரு I love யூவாவது சொல்லு, அது வரும்ல.
ஐயோ மாமா, நம்ம கோயில் நின்னுக்கிட்டு இப்படிலாம் பேசினா சாமி கண்ணை குத்திருங்க. இப்போ எனக்கு இப்படி சிரிக்கிறீங்க?
சும்மா தாண்டி, கல்யாண நாள் அதுமா சந்தோஷமா இருப்பேன்னு பார்த்தா இப்படி முகத்தை உருன்னு வச்சிருக்கேன். சரி, நைட் டின்னருக்கு நம்ம வெளியே போறோம், அதனால ரெடியா இருந்துரு.
ம், சரிங்க மாமா.
சரி, வெயில் ரொம்ப இருக்கு, நீ போய் கார்ல உட்காரு.
இல்லைங்க மாமா, அப்புறம் அத்தை இது வந்தா ஏதாவது பேசிவிடுவாங்க, தேவையில்லாத பிரச்சனை வந்துடும். வேணாங்க மாமா.
ஏண்டி, அவ மருமக எப்படி இருக்கா? கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆகுது, இன்னமும் எங்க அம்மாவுக்கு பயந்துட்டு இருக்க.
பின்ன என்னங்க பண்றது, பயந்து தானே ஆகணும். எங்க அப்பா வாட்டுக்கு படிச்சு உங்களுக்கு படிக்காத என்ன கட்டி வச்சுட்டாரு. அதனால அத்தை என்ன பிடிச்சி எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காங்க. நானும் கேட்டுக்கிட்டு தானே ஆகணும், வேற வழி இல்லையே.
நான் படிச்சிருக்கேன், நீ படிக்கல, அதெல்லாம் ஒரு விஷயமே இல்ல. இந்த குடும்பத்துல நீ எப்படி இருக்குங்கிறதா முக்கியம். எனக்கு நீ ஒரு நல்ல பொண்டாட்டியா, எங்க அம்மாவுக்கு நீ ஒரு நல்ல மருமகளா நடந்துட்டு இருக்க, எனக்கு அதுவே போதும்.
அது மட்டும் இல்லைங்க, 5 வருஷமா கல்யாணம் ஆகி நமக்கு குழந்தையும் இல்லை. அது வேற அத்தை மனசில் போட்டு உறுத்திக்கிட்டே இருக்கு. எந்நேரம் பார்த்தாலும் அதையே தான் போட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க.
குழந்தை பெற்றுக்கிறதெல்லாம் நம்ம கையில இல்ல, அதெல்லாம் தானா அமையணும். அது அமையும் போது அமையும். அம்மா அப்படிதான், பழைய காலத்தாளு, ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க, அதெல்லாம் நீ கண்டுக்காத.
சரிங்க மாமா, நீங்க சொன்னா சரியா தான் இருக்கும்.
வாங்கம்மா, சாமியை பார்த்துட்டு வரதுக்கு இவ்வளவு நேரமா? எனக்கு வேற ஆபீஸ்க்கு டைம் ஆச்சு.
அட இவன் ஒருத்தன் எப்ப பார்த்தாலும் சுடுதண்ணியை காலில் ஊத்துன மாதிரி குதிச்சுக்கிட்டே நிக்கிறான். என் மாடி மருமகளே, திருமண வாழ்த்துக்கள்மா. நன்றிங்க அத்தை. கல்யாணம் ஆகி 5 வருஷம் திருமண நாளை கொண்டாடியாச்சு, இன்னமும் ஒரு வாரிசு பெற்று கொடுக்க துப்பு இல்ல.
என்னம்மா கோவில வச்சும் இந்த பேச்செல்லாம் அவசியமா? விடுங்க.
பின்ன என்னடா ராச கணக்குல உன்னை பெத்து வச்சிருக்கேன். இந்த படிக்காத கழுதையை கட்டி வச்சுட்டு நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். சரி, படிப்பு தான் இல்லைன்னு பார்த்தாலும் ஒரு குடும்ப வாரிசு பெற்று கொடுக்க கூட இவளுக்கு துப்பு இல்ல. இதோ டேம திறந்து விட்ட மாதிரி அப்படியே கண்ணீர் அருவியா கொட்டிருச்சுல, முடிஞ்சுது. இப்படி நடிச்சு நடிச்சு உன்னை என்னை நல்லா ஏமாத்திக்கிட்டு இருக்கா. பேசாம இவளை அத்து விட்டுட்டு வேற பொண்ணை பாக்குறேன்னு சொன்னாலும் நீ கேட்க மாட்டேங்கிற. என்னத்த சொல்றது? ஏய், சும்மா நின்னு நீர் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காத. இந்த கோயில்ல நல்ல விசேஷம், போய் தொட்டில் கட்டிட்டு வந்தா குழந்தை பிறக்குன்னு ஒரு சாமியார் சொன்னாரு, போய் கட்டி விட்டுட்டு வா. ம், சரிங்க அத்தை.
அனிதா, அழாத.
ஆமா, வெயில் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குதுங்க, நீங்க போய் கார்ல உட்காருங்க, நான் போய் தொட்டில் கட்டி விட்டுட்டு வந்துடுறேன். ஏண்டா அதான் உன் முன்னாடி உத்தரவு போட்டால, வா.
எதுக்குமா அவளை கஷ்டப்படுத்திட்டே இருக்கீங்க? பாவம், அவ எவ்வளவு மனசு வருத்தப்பட்டுட்டு போறா. அவ படிக்காம இருக்கிறதுக்கு அவள காரணம். நீங்க எல்லாமே தெரிஞ்சுதானே கல்யாணம் பண்ணி வச்சீங்க, அப்புறம் எதுக்காக அவளை குத்தி குத்தி காமிச்சிட்டு இருக்கீங்க?
ஏய், எல்லாம் தெரிஞ்சுதான் கல்யாணம் பண்ணி வச்சேன். படிக்கலைன்னா கூட பரவாயில்ல, ஆனா குடும்ப வாரிசு அது ரொம்ப முக்கியம் இல்லையா?
அதுக்கு அவ மட்டுமா காரணம்? ரெண்டு பேரும் ட்ரீட்மெண்ட் போயிட்டு தானே இருக்கும். திரும்ப திரும்ப அதையே பேசி பேசி அவ மனசை கஷ்டப்படுத்தாதீங்க. நீங்க எந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தினாலும் அவ ஒரு தடவை கூட உங்களை எதிர்த்து பேசினது இல்ல. அந்த அளவுக்கு அன்பான பொண்ணுமா. நீங்க அவ மனசை ரொம்ப காயப்படுத்திட்டு இருக்கீங்க.
எப்பா, உன்னை என் பையனை சொல்றதுக்கு ரொம்ப பெருமையா இருக்குடா. முழுசா பொண்டாட்டி தசனாவே மாறிட்ட. எப்ப பார்த்தாலும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டே இரு. இந்த தாய் சொல்ற வார்த்தை உனக்கு இப்ப புரியாது, பின்னாடி புரியும். ச்சே, இவனுக்கு போய் நல்லது நினைச்சோம்ல, நம்மள சொல்லணும்.
விழுந்தாலும் உன் கண்ணில் கனவாக நான் விழுவேன், எழுந்தாலும் உன் நினைவாக நான் எழுவேன். மடிந்தாலும் உன் மூச்சின் சூட்டால் மடிவேன். பிறந்தாலும் உனையேதான் மீண்டும் சேர்வேன். இனி உன் மூச்சை கடன் வாங்கி நான்
அட என்னங்க மாமா நீங்க பார்த்துட்டு நிக்கிறீங்க, போலாம் வாங்க.
சாரிடி, அம்மாவுக்கு ரொம்ப வயசாயிருச்சு பாத்தியா, அதான் என்னால அவங்கள எதுவும் சொல்ல முடியல.
வாழுவேன்.
ஏண்டி சிரிக்கிற?
அந்த பக்கமா போனதும் நீங்க எனக்காக பேசினது என் காதுல விழுந்துச்சுங்க மாமா. என் முன்னாடி நீங்க பேசலினாலும் என் பின்னாடி எப்பவுமே எனக்கு துணையா நீங்க நிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும் மாமா. எங்க ஏன் முன்னாடி பேசினா அத்தை வசனப்பட்டுருவாங்களோன்னு பயந்துட்டு தானே நீங்க ஏன் முன்னாடி திட்டாம இருக்கீங்க. அதெல்லாம் புரிஞ்சுக்காத அளவுக்கு நான் ஒன்றும் முட்டாள் இல்லைங்க. அத்தை பேசினதெல்லாம் மனசுல போட்டு குழப்பிக்காதீங்க மாமா. அடடே வா சுகந்தி, உள்ள வா, காப்பி தண்ணி எதுவும் போட்டு கொண்டு வரவா? ஐயோ அக்கா அதெல்லாம் வேண்டாம். என் பொண்ணுக்கு வர வெள்ளிக்கிழமை வளகாப்பு வச்சிருக்கேன், அதான் உங்களை வந்து அழைச்சிட்டு போலான்னு வந்தேன். அம்புட்டு தானே, அதுக்கு என்ன வந்துட்டா போச்சு. அட ஆமாங்கக்கா, உங்களை மாதிரி பெரியவங்க ஆசீர்வாதம்லாம் கிடைக்கிறதுக்கு என் பொண்ணு கொடுத்து வச்சிருக்கணும். அதனால நிச்சயமா வந்துருங்க. ஏண்டி நீ என்ன இன்னும் வாய் பார்த்துட்டு நின்னுட்டு இருக்க? சொல்றது கேட்டுச்சுல, நீயும் உன் புருஷனும் போயிட்டு வந்துருங்க. அக்கா சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. உங்க பையனுக்கும் மருமகனுக்கும் கல்யாணம் 5 வருஷம் ஆகுது. ஆனா இன்னமும் குழந்தை இல்ல. அவங்க என் வீட்டு வளகாப்புக்கு வர்றது அவ்வளவு நல்லதா படல. ஏன் மானிதா சொல்றது புரியுதா? நீ பாட்டுக்கு அங்க வந்து நின்றாத. அப்புறம் மனசுல ஏதாவது வருத்தம் இருந்துச்சுன்னா நீ பாட்டுக்கு ஏதாவது நினைச்சிட்டீங்கன்னா போச்சு. என் பிள்ளை நல்லபடியா பேத்தி பெத்து எடுத்து கொடுக்கணும்ல, அதாம்மா சொல்றேன். நீ பாட்டுக்கு மறந்துட்டு வந்துடாத. ஏக்கா நீங்க வந்துருங்க, நான் வரேன். ஏட்டி அடி நல்லா கேட்டுக்கோ, உன்னை வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு தான் இவ்வளவு தூரம் வந்துட்டு போயிருக்கா. அத்தை இதுல என்னோட தப்பு என்னங்கத்தே இருக்கு? குழந்தைங்கிறது கடவுள் கொடுக்குற வரம், அது எனக்கு அமையலங்கும் போது நான் என்னங்கத்த பண்ண முடியும்? அதாண்டி மனசுல கொஞ்சமும் வஞ்சகம் இல்லாம இருக்கணும். உனக்கு தான் ஏகப்பட்ட வஞ்சகம் இருக்கே. ஒரு படிப்பு அழகுன்னு எதுவும் கிடையாது. உன்னை போய் என் மகனுக்கு கட்டி வச்சல என் புத்தியை செருப்பால் அடிக்கணும். வீட்டுல ஒரு வேலை சொல்லிட்டா போதும், அதை ஒண்ணுக்கு ரெண்டா செஞ்சு வைக்கிறது என்ன பிள்ளையோ. என்னங்க நீங்களும் இப்படி பேசினா நான் எங்க போவேன்? எங்கேயாவது போடி, எங்கேயாவது போய் தொலைஞ்சிரு. நானும் என் பையனுமாவது நிம்மதியா இருப்போம். நீ கூட இருக்கிற வரைக்கும் அவன் வேற கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிக்க மாட்டான். நீயும் நல்லா அட்டைப்பூச்சி ஒட்டின மாதிரி எங்களை ஒட்டி எங்க ரத்தத்தை உறிஞ்சுக்கிட்டு இருக்க. உன் மனசாட்சியே நீயே கேட்டு பாரு, என் பையனுக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லாதவ நீ. அத்தை நீங்க தானுங்க அத்தை எங்க வீட்டுல வந்து என்ன பொண்ணு கேட்டீங்க. பொண்ணு வடிகாட்டியும் பரவாயில்ல, வீட்டுல இருந்து பொறுப்பா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி ஏன் ஐயனும் ஆத்தாக்கிட்டையும் நீங்க தானே வந்து கேட்டீங்க. ஏண்டி உனக்கு எவ்வளவு வாய் கொழுப்பு இருக்கணும், என்னையே ஏத்துட்டு பேசிட்டு இருக்க. இதுக்கெல்லாம் சீக்கிரம் ஒரு முடிவு கட்டுறேன். என் மாமன் வரட்டும், அப்புறம் உனக்கு இருக்கு. குழந்தை வெத்துக்காது அவ்வளவு பெரிய தப்பா? இதுல என்னோட தப்பு என்ன இருக்கு?
ஏய் பொண்டாட்டி,
என்னங்க மாமா?
இன்னைக்கு டே எப்படி போச்சு?
அதுக்கு என்னங்க, எப்பவும் போலதான், அது பாட்டுக்கு போகுது.
சரி, நான் டோர் லாக் பண்ணிட்டு வரட்டுமா?
ஏனுங்க மாமா, நான் ஒன்னு கேட்ட தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே?
ஏய் நான் உன் புருஷன்டி, நீ என்னை என்ன வேணாலும் கேட்கலாம்.
ஏன் மாமா, உண்மையாவே உங்களுக்கு என் மேல இப்பெல்லாம் இந்த உணர்வு வருதா?
என்ன அனிதா இப்படி கேக்குற?
ஒரு காரணமா தான் மாமா கேட்குறேன், சொல்லுங்களேன்.
இப்ப எதுக்கு நீ அழுகுற மாதிரி பேசுற? உனக்கு என்னாச்சு?
மாமா, நமக்கு குழந்தை இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக 5 வருஷமா ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்று சொல்லி ஒவ்வொரு வார்த்தையால என்னை குத்திக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணத்தை சொல்லிட்டே இருக்காங்க. நீ குண்டா இருக்க, கொஞ்சம் உடம்பு குறை, அப்பதான் குழந்தை தங்குங்கிறாங்க. ஒரு சிலர் நீ ரொம்ப ஒல்லியா இருக்க, உன்னால குழந்தைய தாங்க முடியாது, ஒழுங்கா தின்னுன்னு சொல்றாங்க. எதை கேட்கறது? நீங்களே சொல்லுங்க மாமா, நான் எதை கேட்கறது? எனக்கு எதுவுமே புரியலைங்க. குழந்தை இல்லாதது அவ்வளோ பெரிய குத்தமா? இதுக்கு எப்படிங்க நான் காரணமாவேன்? எல்லாம் தானா அமைறது தானே. அவன் அவன் தலைவிதியில என்ன எழுதியிருக்கோ அதுதானங்க நடக்கும்.
ஏய் புரியுதுடி, அதுக்காக நீ ஏன் அழுகுற? நான் தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, இதெல்லாம் இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுரு. பேசுறவங்க ஆயிரம் பேசிட்டே தான் இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம மனசுல போட்டுக்கிட்டா நம்ம நிம்மதி தான் கெட்டு போகும்.
எப்படிங்க மாமா கேட்காம இருக்க சொல்றீங்க? 5 வருஷமா 5 வருஷமா இந்த வார்த்தையை தானுங்க மாமா கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
புரியுது அனிதாமா, நீ சொல்றது எனக்கு புரியாம இல்ல. ஆனா அதுக்காக அழுதா சரியாயிருமா?
சரியாகாதுங்க மாமா. ஆனா என் மனசுல இருக்கிற பாரமாவது கொஞ்சம் குறைக்க முடியுங்க.
உன்னோட மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும்னா நீ பேசு, நான் கேக்குறேன்.
மாமா இது கூட பரவாயில்லைங்க. ஆனா கோயில் குளம்னு போனா அங்க வச்சு அசிங்கப்படுத்தும் போதுதான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. எல்லாரும் பார்க்கும்போது கூட குழந்தை இல்லாதவ குழந்தை இல்லாதவன்னு 10 பேருக்கு முன்னாடி சொல்லும் போது எவ்வளோ அவமானமா இருக்கு தெரியுமா? சுகந்தி அக்காவோட பொண்ணுக்கு வளகாப்பான், ஆனா என்னை வரக்கூடாதுன்னு சொல்றதுக்காகவே வீடு வாசப்படி வரைக்கும் வந்திருக்காங்க. அந்த நேரத்துல என் மனசு எவ்வளோ வலிச்சிருக்குங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி சந்தோஷத்துல கலந்துக்கிட்டா நம்ம மனசு என்ன வேதனையா படும். இப்படி ஒரு வாரம் அவங்களுக்கு கிடைச்சிருக்குன்னு அவங்க நல்லா இருக்கணும்னு தானே நம்ம நினைக்க போறோம். அது எங்க யாருக்கும் புரிய மாட்டேங்குது.
பாருடாமா, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அவங்களோட புத்தி அவ்வளவுதான். அதுக்காக நீ எதுக்காக உட்காந்து வருத்தப்பட்டுட்டு இருக்க?
இல்லைங்க மாமா, என்னால் அதை தாங்கிக்கவே முடியலைங்க. நீங்களே சொல்லுங்க மாமா, இதுல என்னோட தப்பு என்னங்க மாமா இருக்கு?
நீ பாருடா, நீ அழாத. நீ அழுகும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
என்னை மன்னிச்சிருங்க மாமா, நீங்க ஆசையா கிட்ட வந்தீங்க. நான் தேவையில்லாதெல்லாம் பேசி பேசி உங்க மனசை ரொம்ப வசனப்படுத்திட்டேன். என்னை மன்னிச்சிருங்க மாமா.
நீ பாரு, புருஷன் பொண்டாட்டினா இதுக்கு மட்டும்தான் இல்ல, உன் மனசுல இருக்கிற சந்தோஷம் துக்கம் எல்லாத்தையும் நீ என்கிட்ட ஷேர் பண்ணலாம். எல்லா சுச்சுவேஷன்லயும் உன் கூட நான் இருப்பேன்டி. இதெல்லாம் ஒரு விஷயமே இல்ல.
மாமா, ஒன்று சொன்ன தப்பு எடுத்துக்க மாட்டீங்களே. நீங்க அந்த உணர்வோட என் பக்கத்துல வந்தா கூட இப்பெல்லாம் என் மனசுல எந்த ஒரு சந்தோஷமான உணர்வுமே இல்லை. குழந்தை குழந்தைன்னு என்னை சுத்தி சுத்தி மற்றவங்களாம் பேசுறது மட்டும்தானுங்க என் காதுல கேட்டுக்கிட்டே இருக்கு. அதை நினைக்கும் போதெல்லாம் உங்க கூட இருக்கும் போது கூட நான் சந்தோஷமாவே இருக்க முடியல. மாமா, நான் உங்களை காதலிச்சு கல்யாணம் பண்ணலைங்க. ஆனாலும் உங்களை இப்போ ரொம்பவே காதலிக்கிறேன். காதலிச்சு கல்யாணம் பண்றதை விட கல்யாணத்துக்கு அப்புறம் வரக்கூடிய காதல் கடைசி வரைக்கும் இருக்குன்னு நம்புற வேணாம். உங்களுக்கு முன்னாடி நான் யாரையும் ஏற எடுத்து கூட பார்த்ததில்ல. உங்களை எனக்கு அவ்வளோ பிடிக்கும் மாமா. ஆனா நீங்களே என்கிட்ட வரும்போது கூட எனக்கு எந்த வித சந்தோஷமும் இல்லைங்கும் போது அது எவ்வளோ வருத்தமா இருக்கு தெரியுமா? என்னை மன்னிச்சிருங்க மாமா. ஒவ்வொரு நாள் ராத்திரியும் நீங்க என்கிட்ட நெருங்கும் போது எனக்கு இதை உங்ககிட்ட சொல்லணும்னு தோணும். ஆனா நீங்க வசனப்படுவீங்களேன்னு நான் அமைதியா இருந்துருவேன். ஆனா இன்னைக்கு என்னால முடியல மாமா. இதெல்லாம் சொல்லி உங்களை வேதனைப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் அமைதியாவே இருந்துட்டேன். என்னை மன்னிச்சிருங்க மாமா.
ஏண்டி இவ்வளோ வேதனைகளை மனசுல வச்சுட்டு இருந்திருக்கேன், ஒரு நாளாவது என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல. விருப்பம் இல்லாம கட்டின பொண்டாட்டியா இருந்தாலும் தொடக்கூடாதுன்னு நினைக்கிறவனா நீ என்னடானா இது என்கிட்ட போய் மறைச்சிருக்க?
இல்லைங்க மாமா, நீங்க வசனப்படுவீங்க தான்.
இங்க பாருடி, எனக்கு நீ தான் முக்கியம். 5 வருஷமா குழந்தை இல்ல, எல்லாரும் என்னையும் கேள்வி கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனா யாருக்கும் நான் பதில் கொடுத்ததே இல்ல. இது வரைக்கும் இதை பத்தி நான் நினைச்சு வருத்தப்படுத்து கூட இல்ல. ஏன் தெரியுமா? என் மொத குழந்தையே நீதாண்டி. நமக்கு குழந்தையே இல்லாம போனாலும் பரவாயில்ல, எனக்கு நீ தான் முக்கியம்.
ஆனா நான் உங்களுக்கு எந்த விதத்துலையும் தகுதியானவ இல்லைங்க மாமா.
நீ படிக்காம இருக்கலாம், ஆனா என் மனசை முழுசா படிச்சிருக்க. உன்னை விட இந்த உலகத்துல என் அன்பா வேற யாராலையும் பாத்துக்க முடியாது. ஒரே வார்த்தையை திரும்ப திரும்ப பேசி ஒருத்தவங்க குத்தும் போது யாருக்கா இருந்தாலும் கோவம் வரும். ஆனா இது வரைக்கும் என் அம்மாவை நீ மரியாதை குறைவா நடத்தினதே இல்ல. உன்னோட அருமை அவங்களுக்கு வேணா புரியாம இருக்கலாம், ஆனா எனக்கு அப்படி இல்லடி. எனக்கு எல்லாமே நீதான் அனிதா. I love you D பொண்டாட்டி. இதுக்கப்புறம் உன்னோட விருப்பம் இல்லாம என்னைக்குமே நான் உன்னை தொட மாட்டேன்.
சாரிங்க, மன்னிச்சிருங்க விஜய்.
எப்படி எப்படி மறுபடியும் சொல்லு.
மன்னிச்சிருங்கன்னு சொன்னேன்.
இல்ல மேடம் ஒரு ஃப்ளோல என் பேரை சொன்னீங்களே, எங்க மறுபடியும் சொல்லுங்க பார்க்கலாம்.
அதெல்லாம் திரும்ப திரும்பலாம் வராது, ஒரு தடவை தான் சொல்ல முடியும்.
ஏய் ப்ளீஸ் டி, ஒரே ஒரு தடவை என் பேரை சொல்லுடி.
முடியாது, போங்கங்க.
நாளைக்கு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன், அதை சொல்லலாம்னு நினைச்சேன். நீங்க தான் என் பேரை சொல்ல மாட்டீங்களே, சரி விடுங்க.
சர்ப்ரைஸா? என்னது?
நீ என்னோட பேரை சொல்லு, நான் என்னன்னு சொல்றேன்.
அதெல்லாம் முடியாது.
அப்போ என்னாலேயும் சொல்ல முடியாது.
விஜய்.
என் அழுமூஞ்சி கொஞ்சம் அழாம சொல்லுடி.
விஜய் இப்ப சொல்லுங்க, என்ன சர்ப்ரைஸ்?
அத நாளைக்கு பார்த்து தெரிஞ்சுக்கோ.
உனை தென்றல் தீண்டவும் விடமாட்டேன், அந்த திங்கள் தீண்டவும் விடமாட்டேன். உனை வேறு கைகளில் தரமாட்டேன், நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன் ரோஜா. பாட இங்கு தாயும் இல்லை, உன்னை அள்ளி செல்லம் கொஞ்சம் யாரும் இல்லை.
ஏனம்மா என் சர்ப்ரைஸ் உனக்கு பிடிச்சிருக்கா?
இத்தனை குழந்தைங்கள ஒரே இடத்துல பார்க்கறது மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்குங்க மாமா.
எனக்கும் தெரியும்டி, நீங்க வந்தா ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு அதான் கூட்டிட்டு வந்தேன். இங்க இருக்கிற குழந்தைங்களுக்குலாம் நம்ம ஒரு நாள் ஃபுட் வாங்கி கொடுத்தாலும் அவ்வளவு சந்தோஷப்படுவாங்க.
அட ஆமாங்க மாமா, என்னைக்காவது ஒரு நாள் இப்படி வித்தியாசமா சாப்பாடு சாப்பிடும்போது அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
அதான் அந்த சந்தோஷத்தை உன்னோட பகிர்ந்துக்க கூட்டிட்டு வந்தேன்.
ரொம்ப நன்றிங்க மாமா, உங்களுக்கு உண்மையாவே நல்ல மனசு.
ஏய் ரொம்ப புகழாதடி, இதெல்லாம் உன்கிட்ட இருந்து தான் கத்துக்கிட்டேன். கோயில் வாசல்ல உட்காந்துருக்கவங்களுக்கு காசு போடுறதுக்கு பதிலா என்னைக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்னு உனக்கு தோணுச்சோ அப்ப இருந்து இதை நானும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ஐயோ சாரி ஆண்டி, பரவாயில்லடி தங்கம், உன் பேர் என்ன?
தெரியாம வந்து மோதிட்டேன். என்னோட பேரு அம்மு. ஆமா, உங்க பேர் என்ன?
என்ற நேம் அனிதா.
உன்ற நேம் அனிதாவா?
ஹாய், கிண்டல் பண்ற பாத்தியா?
ஆமா அனிதா, அது யாரு?
அவர்தான் என் வீட்டுக்காரரு.
ஓ அப்படியா? ஹாய்.
மன்னிச்சிருங்கம்மா, தெரியாம உங்க மேல வந்து மோதிட்டா. அட இதுல என்னமா இருக்கு, குழந்தை இடிச்சு நான் என்ன விலக போறேன்? அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்கம்மா. இருந்தாலும் உங்களுக்கு பெரிய மனசுமா. நீங்க சாப்பாடு வாங்கி கொடுத்தது மட்டும் இல்லாம குழந்தைங்களுக்கு உங்க கையாலே பரிமாறி இருக்கீங்க. ரொம்ப நன்றிமா. குழந்தைங்க சந்தோஷமா இருக்கிறத பார்க்கும்போது எனக்கும் மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்குங்க. கோயில கொண்டு போய் உண்டியில காசு போடுறதை விட இப்படி 4 ஏழை குழந்தைங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தா அதுக்கு பசியாத ஆறும். அந்த எண்ணத்துல தான் நானும் என் வீட்டுக்காரும் சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சோம். புரியுதுங்கம்மா, உங்க நல்ல மனசுக்கு நீங்க எப்பவுமே நல்லா இருப்பீங்க. ஆமா, உங்களுக்கு எத்தனை குழந்தை? அந்த பாக்கியத்தை இன்னும் கடவுள் எனக்கு கொடுக்கலாமா?
அச்சச்சோ, உனக்கு பாப்பா இல்லையா? நீ கவலைப்படாத, இங்க நிறைய பாப்பா இருக்கும். உனக்கு நான் இருக்கேன். உனக்கு பாப்பா வேணும்னா என்ன பார்க்கவா?
அதுக்கு என்ன, வந்துட்டா போச்சு. ஏனுங்கம்மா, இவ உங்களோட பேத்தியா? குழந்தை ரொம்ப அழகா பேசுறா. இல்லைங்கம்மா, இவளும் இந்த ஆசிரமத்துல வளர்றவதான். ஆனா வாய் கொஞ்சம் ஓவர். நல்லா படிக்கிற பிள்ளை. என்ன மத்த பிள்ளைங்களாம் பெருசா வாய் பேசாது, இவ மட்டும் கொஞ்சம் வாயாடி. எத்தனையோ பேர் உங்களை மாதிரிதாம்மா குழந்தை இல்லைன்னு வருத்தப்பட்டு கோவில் குளம் ஹாஸ்பிட்டல்னு ஏறி இறங்குறாங்க. ஆனா இங்க எத்தனையோ குழந்தைங்களுக்கு அம்மா இல்ல, குழந்தைங்க இல்லாத எத்தனையோ பேர் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குழந்தைய தத்தெடுத்தாலே போதும், அனாதை ஆசிரமம்னு ஒண்ணு இருக்கவே இருக்காது. குழந்தைய பெத்தெடுத்தா அந்த குழந்தைக்கு அவங்க அம்மாவா தான் ஆக முடியும். ஆனா தத்தெடுத்தா அந்த குழந்தைக்கு அவங்க தான் தெய்வமே. ஏதோ உங்களை மாதிரி ஒரு சிலர் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு உதவி செய்யவாது வரீங்களே, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரிங்கம்மா. ஏய் அம்மு, வா உள்ள போலாம்.
அனிதா, நான் வரேன்.
ஒன்றும் கேட்கவில்லை. விதி கண்ணை மூடிக்கொண்டு தெருவில் எறிந்ததொரு வானவில்லை. என்ன
விஜய். ஹே அம்மு, ஒன்னதான் வா போலான்னு சொன்னேன்.
இங்க குழந்தையை தத்தெடுக்கிறதுக்கான ப்ராசஸ் என்ன சொன்னீங்கன்னா அதை நாங்க செய்யலான் இருக்கோம்.
ஐயோ தம்பி, நான் சொன்னதை எதுவும் மனசுல வச்சுட்டு நீங்க எதுவும் முடிவெடுக்காதீங்க. நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன். நீங்க இந்த குழந்தைங்களுக்குலாம் நல்லது செய்றீங்க, அதுவே போதும்பா. உங்களுக்கு சீக்கிரமா ஒரு குழந்தை நல்லபடியா பிறக்கும். உங்க ரெண்டு பேரோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும்.
இல்லம்மா, எங்களுக்கு அம்முவை ரொம்ப பிடிச்சி போச்சு, அதான் கேக்குறோம்.
ரொம்ப thanks Vijay. நான் மனசுல நினைச்சேன் நீங்க.
உன்னோட ஒரு பார்வை போதும்டி, நீ என்ன நினைக்கிறேன்னு என்னால புரிஞ்சுக்க முடியும். எனக்கும் இதுல சம்மதம் தான். அந்த குழந்தை ரொம்ப அழகா இருக்கு. நம்மளோட குழந்தையா இருக்கிறதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்ல.
I love you மாமா. அம்மு, என்ன உனக்கு பிடிச்சிருக்கா?
உன்னை எனக்கு பிடிச்சிருக்கே.
அப்போ என் கூட வர்றதுக்கு உனக்கு சம்மதமா?
உன் கூடயா? ஆனா பாட்டி என்ன விட மாட்டாங்களே. நான் இங்க தானே இருக்கணும்?
அதெல்லாம் நான் கூட்டிட்டு போனா விடுவாங்க. நீ நல்லா சாப்பிடலாம், நல்லா ட்ரெஸ் பண்ணலாம், உன்னை வெளியெல்லாம் கூட்டிட்டு போவேன், உனக்கு நிறைய டாய்ஸ்லாம் வாங்கி கொடுப்பேன், அப்புறம் நல்ல ஸ்கூல்ல படிக்க வைப்பேன். என் கூட வரீங்களா?
பாட்டி, நான் இவங்க கூட போலாமா?
தம்பி, நான் ஏதோ பேச்சுக்கு சொன்னேன், நீங்க என்னடானா உண்மையாவே இந்த பொண்ணை தத்தெடுக்க போறேன்னு சொல்றீங்க.
நீங்க சொல்றது சரிதானம்மா. குழந்தைக்காக கோயில் குளம் ஹாஸ்பிட்டல் நாங்க ஏறி இறங்கிட்டோம். ஆனா எதுவும் வேலைக்காக போறதில்ல. ஆனா இந்த குழந்தையை தத்தெடுத்தா அந்த குழந்தைக்கும் ஒரு வாழ்க்கை கொடுத்த மாதிரி இருக்கும், எங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும். நீங்க சொன்னீங்களேம்மா, ஒரு குழந்தையை பெத்தெடுத்தா கூட நாங்க அந்த குழந்தைக்கு தாய் தகப்பனா தான் இருக்க முடியும். ஆனா ஒரு குழந்தையை தத்தெடுத்தா அந்த குழந்தைக்கு கடவுளே நாங்க தானே சொன்னீங்க. நாங்க கடவுளா இருக்கலாம் விரும்பல. இந்த குழந்தைக்கு ஒரு நல்ல அம்மா அப்பாவா நாங்க எப்பவுமே இருப்போம்.
ஏங்க அம்மா அப்பா மாதிரி என்ன, அம்மா அப்பாவே தான். ஓ அம்மு, எங்க கூட வரதுக்கு உனக்கு சம்மதம் தானே?
எனக்கு ஓகே தான், ஜாலியா போலாம். ஆனா நான் பாட்டியை ரொம்ப மிஸ் பண்ணுவேனே.
உன்னை வார வாரம் பாட்டியை பார்க்க நாங்க கூட்டிட்டு வரோம்.
அப்படின்னா ஓகே, நான் வரேன்.
அப்புறம் என்னம்மா, அவளுக்கும் எங்களை பிடிச்சிருக்கு. நீங்க ப்ராசஸ் என்னன்னு மட்டும் சொல்லுங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
சரிங்க தம்பி, உள்ள வாங்க பேசிக்கலாம்.
ஆமா அனிதா, உங்க வீடு எங்க இருக்கு?
ஹேய் வாயாடி என்ற பேருன்னு சொன்னதும் அதையும் நீ பிடிச்சுக்கிட்ட.
நீ அப்படி சொன்னது நல்லா இருந்துச்சு. அதான்
குழந்தை இல்லாதவங்க குழந்தை இல்லையேன்னு வருத்தப்பட்டுட்டே காலத்தை கழிக்கிறத விட இப்படி ஒரு குழந்தையை தத்தெடுத்து வளர்த்தா போதும், இந்த ஊர் உலகத்துல அனாதாசிரமமே இருக்காது.
இனி இவதான் உங்க அம்மா, நான் தான் அப்பா. உனக்கு பிடிச்சிருக்கா எங்க ரெண்டு பேரையும்?
பிடிச்சிருக்கு.
என் பட்டு ரொம்ப அழகா இருக்கீங்கடி தங்கம்.
ஹனி, நீயும் ரொம்ப அழகா இருக்க.
பாருடா.
மாமா, நீங்க என்னை கூட்டிட்டு வந்தனாலதான் நமக்கு இப்போ அம்மு கிடைச்சிருக்கா. ரொம்ப thanks மாமா.
எனக்கு எப்பவுமே நீ ஹாப்பியா இருக்கணும், அவ்வளவுதான்.
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன்.
அதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன்.
காலமுள்ள வரைக்கும் காலடியில் கிடக்க நான் தான் விரும்புறேன்.